بسم الله الرحمن الرحيم.
பெண்மணிகளுக்கு என்று மிக முக்கியமான மார்க்கம் ரமலானுடைய மார்க்கம். அவங்க எப்படி நோன்பு பிடிக்கிற, கணவன்மார்களோடு எப்படி நடந்து கொள்ற, அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், அவங்க என்னென்ன செய்யக்கூடாது, எதுகளை செய்யக்கூடாது என்ற விஷயங்களை முழுக்க கிதாபுகள் எழுதி வச்சிருக்கிறாங்க. கணவன்மார்கள் சொல்லுவது கடமையாக இருக்குது. பெண்மணிகள் முடி விஷயத்துல எக்கச்சக்கமான மசாலாக்கள் சொல்லிக்கிறாங்க. முடி விஷயத்துல இன்னைக்கு நாம நினைப்போம், நிறைய காசு இருக்குது, நிறைய பணம் இருக்குது, வீட்டுல ஒரு பரக்கத்து இல்லை. நிறைய இடங்கள் நான் சொல்லி வர விஷயம் நிறைய பேர் சொல்ல சொன்னாங்க, இங்கேயும் அந்த சப்ஜெக்டை பேச சொல்லி இருக்கிறாங்க. முடி விஷயத்துல பெண்மணிகளுக்கே தெரியாது, அது என்ன விஷயம்னு தெரியாது. முடியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தினுடைய அழிவை வைத்திருக்கிறான். முடி இமாம்கள் சொல்றாங்க, எந்த வீட்டுல முடிய நின்று கொண்டு வாடுறாங்களோ, எந்த வீட்டுல முடிய நின்று கொண்டு வாடுறார்களோ அந்த வீட்டுல முசீபத்து நீங்காம இருக்கும், கடன் தொல்லை நீங்கவே நீங்காது. இதை யாரும் யோசிச்சு பார்த்திருக்கிறோமா? இதுல யாரும் யோசிச்சு பார்த்திருக்கிறோமா? இது சம்பந்தமாக எது சரி நாம யோசிச்சிருக்கிறோமா? எந்த வீட்டுல முடி நின்று வாருகிறார்களோ அந்த வீட்டுல கடன் தொல்லை நீங்கவே நீங்காது. எவ்வளவு உழைச்சு கொட்டினாலும் முசீபத்து மாத்திரமே பாக்கியாக இருக்கும். இமாம்கள் சொல்லுகிறார்கள், பெண்மணிகள் தயவு செய்து முடிவார்கிற பொழுது அவர்களுடைய வீட்டில் அமர்ந்து வார சொல்லுங்கள். அந்த அமர்ந்து வாழ்வதன் மூலமாக கணவனுக்கு சம்பாத்தியம் இல்லாட்டியும் பரக்கத்து இல்லாட்டியும் வீட்டுல ரிஸ்கினுடைய வாயல் திறந்து கொடுக்காட்டியும் இந்த ஒரு கருமத்தால அவள வீட்டுக்கு நிம்மதி கிடைக்கும் என்றாங்க இமாம்கள். நாயகம் ஒரு நாள் இருந்து கொண்டிருக்கிறாங்க, பொம்பளை முடி ஒன்று பறந்து போகுது. நாயகம் சொன்னாங்க, இன்னும் பறந்து போகுதே, இதால இந்த ஏரியாவே முசீபத்தாகும் என்றாங்க. நான் பறந்து போகுதே. சஹாபாக்கள் என்னடான்னு பார்த்தாங்க, மேல வாக்க வேணாம், கீழே வாருங்கள். ஒரு பெண்மணியினுடைய முடிய சுருட்டி யாரோ காத்துல விட்டிக்கிறாங்க. அதை பார்த்து நாயகம் சொல்றாங்க, இன்னும் போறது எது வரைக்கும் நீளுகிறதோ அது வரைக்கும் முசீபத்து தாக்கும் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு யோசிச்சு பார்த்திருக்கிறோம்? இதுல பத்தி யாரு பேசுகிறோம்? இதுகளுடைய நேரத்துல யாரு நேரத்தை நாம அவதானிக்கிறோம்? ஒண்ணுமே இல்ல. பணம் சம்பாதிக்கிற, காசு சம்பாதிக்கிற, சாப்பாடு, புள்ள குட்டி, வாகனம், இதுலதான் போகுது. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்ஹாக்குமுத் தகாசுர். சில மக்கள் இருக்கிறாங்க, பிசினஸ்கள்ல முன்னோடி கொண்டே போறாங்க. பணம் சம்பாதிக்கணும், 1 லட்சம் கிடைச்சா 2 லட்சம் கிடைக்கணும், 2 லட்சம் கிடைச்சா 3 லட்சம் கிடைக்கணும் என்று ஹவால்ல முந்திக் கொண்டே போறாங்க. இந்த பணம், பட்டம், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் எல்லாம் எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா சுர்துமுல் மகாபிர், மரணத்துக்குள்ள கபருக்குள்ள கொண்டாந்து உங்களை போடும் வரைக்கும் தான். எனவே கண்ணியமானவர்களே, எது தேவை? இபாதத்து தேவை. இபாதத்துக்கு எது முக்கியம்? அதை பாதுகாக்கிறது முக்கியம். இபாதத் செய்யற விஷயம் அல்ல, அதை பாதுகாக்கிறது விஷயம். பெண்மணிகள் சாப்பாட்டினுடைய பாத்திரத்தை கழுவாமல் சாப்பாட்டினுடைய சமையல் அறையில் வைத்திருக்கின்ற நாள் முழுவதும் முசீபத்துகள் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. நாயகம் சொன்னாங்க, பாத்திரத்தை கவுட்டு வைங்கன்னாங்க.
1400 வருஷங்களுக்கு முன்னாடியே பாக்டீரியாக்களை பத்தி நாயகம் தெளிவாக கிளாஸ் எடுத்துட்டாங்க. எதால அழிவு வர போகிறது? அல்லாஹ் அதாப தூக்கி நெருப்பு கொட்டுற அல்ல, அது மாத்திரமல்ல அழிவு. பாத்திரம், சாப்பிட்ட பாத்திரம் கழுகாமல் எந்த ஒரு வீட்டில சமையல் அறையில கவுட்டு வைக்காம அப்படியோ இருக்கிறதோ அந்த வீட்டுல முசீபத் இறங்குதுன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம்கள் சொல்லுகிறார்கள், எந்த வீட்டுல காய போட்ட உடுப்பை காஞ்ச உடனே எடுத்து வீட்டுக்குள்ள மடிச்சு வைக்காமல் அலட்சியமாக எந்த பெண்மணிகள் இருக்கிறார்களோ அதனால தரித்திரியத்தை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான். ஏனென்றா உலமாக்கள் சொல்றாங்க, பெண்மணிகள் உடுப்பு காய போடுற இடத்தை பார்க்கிறதே மக்ரூஹ்ன்றாங்க ஆண்களுக்கு. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுக்கு முன்னால தொங்க விடுறது, ஆக்கள் வார இடத்துல தொங்க விடுறது, கணவன்மார்கள் சொன்ன அதை கணக்கெடுக்கிறதே இல்ல. அன்பான இஸ்லாமிய கண்ணியமானவர்களே, மார்க்கம் உங்களோட கொண்டைக்குள்ள தங்கி கொண்டிருக்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டுல ஒரு நாள் நாயகத்திர வீட்டுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரவே இல்லை, ஒரு வாரமா வரல. கவலைப்படுறாங்க, துஆ செய்யறாங்க, ஏன் வரலன்னு. அன்புக்குரியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வாரம் கழிஞ்சு வாராங்க. நாயகம் கேட்கிறாங்க, என்னப்பா நீங்க ஒரு வாரமா வரல? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, யார சொல்ல, நான் வராம இருக்கல, ஒரு வாரமாக வந்து கொண்டே இருந்தேன். வார நேரத்துல உங்களோட மனைவிமார்கள்ல சில பேரு முடிய மறைக்காம முன்னுக்கு நின்று கொண்டே இருக்கிறாங்க. முன்னுக்கு நின்றா பின்ன எங்களுக்கு எப்படி வார, எங்களால வர முடியாது. மலக்குமார்களை தடை செய்யக்கூடிய ஆயுதம் பெண்மணிகளுடைய முடியில் இருக்கிறது. தயவு செஞ்சு முடிய மறைச்சு கொள்ளுங்க. ஒரு முடி போதும் ஒரு கிராமத்தை அழிக்கிறதுக்கு. கண்ணியமானவர்களின் நகம், பெண்மணிகளுடைய நகம், எந்த வீட்டில பெண்மணிகள் நகம் வெட்டாம இருக்கிறாங்களோ தரித்திரியம் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. வெட்டின நகத்தை எந்த பெண்மணி புதைக்கக்கூடிய பழக்கம் இல்லையோ அவள் மரணிச்சு போகும் வரைக்கும் அவன் கணவன் எவ்வளவு பெரிய டாப் லெவல்ல இருந்தாலும் அவரை முசீபத் எனக்கூடிய ஒரு பாகம் அட்டாக் பண்ணி கொண்டே இருக்கும். இத நாயகம் எப்பவே சொல்லிட்டாங்க, எப்பவே சொல்லிவிட்டார்கள், அவங்களோட தலையை மறையுங்க. அல்லாஹ்வும் குர்ஆன் சொல்லுகிறான், உங்களுக்கு இந்த எல்லா அவயவங்களையும் மறைச்சு வாழுங்க. பொம்பளை சாமான் சும்மா விஷயம் அல்ல அது. பெண்கள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் எவ்வளவு தொழுகிறோம், எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறோம். ஆனா மனைவி சுபவுக்கு பின்னாடி தூங்குறாண்டா ஒன்றுமே இயலாது. அலிநாயகம் சொல்றாங்க, எந்த வீட்டுல பெண்மணிகள் சுபகுக்கு பின்னாடி தூங்குவாங்களோ, சூரியன் உதிக்கும் வரைக்கும் தூங்குவாங்களோ, பணத்தினுடைய தங்கத்தினுடைய மலைகள் வீட்டுக்குள்ள இருந்தாலும் முசீபத்து அடிக்கிற இடத்துல அடிச்சே தீரும் என்றார்கள் அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நாயகத்தினுடைய மனைவி மகளுடைய கணவனாக இருக்கிறார்கள்.
நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது. இன்னைக்கு வாப்பா கூப்பிட்டு கடைசியா சொல்கிறேன், வாப்பா கூப்பிட்டு மகளுக்கு 10 அட்வைஸ் பண்றாரு. 10ஐயும் சொல்றேன்னா 10 நாள் தேவை, ஒன்றை மாத்திரம் சொல்லுகிறேன். நாளைக்கு மகளுக்கு கல்யாணம் நடக்க போகுது. மகளார் வாப்பா மகளார கூப்பிட்டு சொல்றாங்க, மகள் உங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னா கல்யாணம் சின்ன விஷயம் அல்ல, அது பெரிய விஷயம் மகள். இன்னைக்கு நாம் என்ன சொல்லி கொடுக்கிறோம்? மாமாவோட பேசாத, மாமியோட பேசாத, அங்க போக கூடாது, இங்க போக கூடாது, வாப்பா மாத்திரம் வைக்கணும். யார மகள் தெரியுமா? உங்களோட வாப்பா யார் தெரியுமா? அப்படி என்று உங்களோட கணவனோட பேசணும் என்று என்னமெல்லாம் சொல்லி கொடுக்கிறோம். வாப்பா சொல்றாரு மகளுக்கிட்ட, பாத்திமா நாளைக்கு விடிஞ்சா உங்களுக்கு கல்யாணம், 10 விஷயம் சொல்லுகிறேன், இந்த 10ஐயும் செஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும், இல்லாட்டி சொர்க்கத்தினுடைய தலைவி என்றத்துல வேலையே கிடையாதுன்றாங்க. முதல் சொல்றாங்க, உங்களோட கணவன் ஊட்ட விட்டு வெளியே போனால் திரும்பி வந்து கதவை தட்டுற நேரத்துல நீங்க எப்படி இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, உங்களோட கணவன் உங்களோட சண்டை போட்டுக்கொண்டு வீட்டை விட்டு வெட்டக்கரையில போறாரு, வெட்டக்கரையில போய் திரும்பி வந்து கதவை தட்டினாலும் குற்றம் அலி நாயகத்தினுடைய பேரில் இருந்தாலும் சிரிச்சு கொண்டே நீ கதவை திறக்கணும். சிரிக்காம நீங்க ஜடவாத அந்த முகத்தோட, பிடிக்காத முகத்தோட, இஷ்டமில்லாத முகத்தோட கதவை திறக்கிற காரணமாக உங்களோட கணவனுக்கு ஏதாச்சும் சின்ன ஒரு அபந்தம் ஏற்படும் என்றால் உங்களை தரித்திரியத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான் மகள். யோசனை செஞ்சு பாருங்கள். பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுங்கள், பிள்ளைகளோட விஷயங்களை சொல்லிக் கொடுங்கள். பெண்மணிகள் நாம எவ்வளவு இபாதத்து செஞ்சாலும் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய பெண்மணிகள் சரியாக இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. பெண்மணிகள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் நிதானம், எவ்வளவுதான் இபாதத்து செஞ்சாலும் அவங்க சரியில்லைண்டா இபாதத்துல ஒரு வேலையும் கிடையாது. வெளியால வீட்டுக்கு வெளியால பரக்கத்து இருக்கலாம், வீட்டுக்குள்ள முசீபத்தே வந்து கொண்டே இருக்கும். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்மணிகளுக்கென்று தனி சட்டத்தை சொல்லியிருக்கிறான். அவர்கள் தூங்குகின்ற ஒழுக்கம், அவர்களுடைய தொழுகையார எங்க இருக்கணும் தெரியுமா? தொழுகின்றது என்றாலும் கூட தொழுகிறார்கள், நன்மையான காரியம். தொழுகின்ற நேரமாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள முடுக்குல போய்தான் தொழணும் என்று மார்க்கம் சொல்லுது. நாயகம் சொல்லிக் கொடுக்குறாங்க, இமாம்கள் அல்ல இது சொன்னது. ஒரு பெண்மணி எழும்பி யார சொல்லுதா, நான் உங்களோட தொழணும். நாயகம் சொல்றாங்க, நல்ல ஆசைதான், நல்ல விருப்பம் தான், ஆனா உங்களோட வீட்டுல தொழுகிறது ரொம்ப விசேஷம் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுலயும் மறைவான ரூமுக்குள்ள போய் யாருக்கும் தெரியாம இருந்து கொண்டு தொழுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுஜூதுற விஷயத்துல பெண்மணிகளுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிருக்கிறாங்க. எப்படி பொம்பளை எப்படி சுஜூத் செய்யணும், இப்படி சுஜூத் செய்யப்படாது. பெண்மணிகளுக்கு சுஜூத் எப்படி செய்யணும், கையை உடக்கி இப்படிதான் சுஜூது செய்யணும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தொழுகையாக இருந்தாலும் பெண்மணி நீ இருக்கின்ற இடத்துல தான் இருக்கணும், ஆம்பளை இடத்துக்கு உனக்கு வர முடியாது.
நாயகம் சொன்னாங்க, பெண்மணிகள் நாக்கிசாத்துல் இல்ம், அறிவுல குறைய, அவங்களை யாரும் அடிச்சு நிமித்தலாம் என்று யாரு போறாங்களோ ஜெயிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அடிச்சுதான் திருத்தேலம் என்று யாரு போனாலும் ஜெயிக்க முடியாது. அவங்களை அப்படியே வச்சு என்ன செய்யணும், தடவி நிதானமாக பேசி மனைவிமார்களோட சங்கையாக நடந்து கொள்ளணும். நாயகம் சொன்னாங்க, கணவன்மார்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஹைருக்கும் ஹைருக்கும் இந்த அகலிக்கும், உங்களோட மனைவி கிட்ட யாரு சிறந்தவர்களோ அவங்க தான் வெளியாலையும் சிறந்தவர்கள். மனைவி கிட்ட ஜீரோவாக இருந்து வெளியால எவ்வளவு பெரிய நாட்டாமையாக இருந்து காரியம் இல்லை. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாங்க நல்லா இருக்கிறோம். எங்களோட வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் நகத்தை சரியா வெட்ட சொல்லுங்க, அதில் அழுக்குகள் இருக்குது, பாத்திரத்தை கழுக சொல்லுங்க, சோலை சரியான முறையில போட சொல்லுங்க. சில பேர் நினைக்கிற என்ன நினைக்கிறது, வீட்டுல கணவன் தம்பி மாறி இருந்தா தலையை மறைக்க தேவையில்ல, வேற யார் சரி வந்தா தலையை மறைக்கலாம், பிரச்சனை இல்லை. மார்க்கத்தை மடத்தனமாக வழங்கியிருக்கிறார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, தாய் தந்தைக்கு முன்னாடியோ அல்லது அடுத்தவனுக்கு முன்னாடியோ அல்ல, 24 மணி நேரமும் உங்களோட முடி மறைச்சே இருக்கணும். பாத்திமா நாயகி மறைச்சுதான் இருந்தாங்க. கிழவிய போல நடிச்சாங்களா இல்லையா? பாத்திமா நாயகி 18 வயசு குமரி 91 வயசு கிழவிய போல நடிக்கிறாங்க. கணவனுக்கே கண்டுபிடிக்க முடியாது. கணவனை ஒரு நேரத்துல கண்டுபிடிக்க முடியாம தடமாறுறாரு, இது யாரு இந்த கிழவி வீட்டுக்குள்ள போறாங்க என்று நடிச்சார்கள். காரணம், துனியா முக்கியம் அல்ல, பணம் முக்கியம் அல்ல, வாகனம் முக்கியம் அல்ல, சந்தோஷம் முக்கியம் அல்ல. கபரில் சென்று யாரும் காப்பாற்ற முடியாத நேரத்தில், அல்லாஹ்வுடைய கபர் நெருக்கின்ற நேரத்தில், யாருமே இல்லாத இருட்டுடைய நேரத்தில், 6 அடி கபருக்குள்ள இருந்து கொண்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமல்களை செஞ்சு யாரு தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மாத்திரம் சிறந்தவர்கள்.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.